அனைவருக்கும் வணக்கம். Welcome to Thillaisugan channel. இது வந்து gokulashtami யோட celebration வந்து பார்க்க போகிறோம். இது எங்கன்னு பார்த்தீங்கன்னா u. p. தான் இந்த மாதிரி gokulashtami celebration ரொம்ப விமரிசையாக வந்து செய்வாங்க. அங்கே வந்து எங்கள் அக்கா ஃபேமிலி இருக்கிறதுனால அங்கே எப்படிலாம் செலிப்ரேட் பண்ணுறாங்கன்னு சொல்லி அனுப்பிச்சிருந்தாங்க. அதை தான் நான் வந்து வடநாட்டில் வந்து எப்படிலாம் இருக்கும் celebration அப்படின்றத ஷேர் பண்ணால் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் அப்படின்னு விரும்பி வந்து பார்ப்பாங்க இல்லையா, அதனால் நான் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். இது வந்து வீட்டில் வந்து எப்படி வந்து கிருஷ்ணருக்கு பிடிச்ச பட்சணம் எல்லாமே வந்து செஞ்சு முடிச்சுட்டு சாமி கும்பிட்டுட்டு ஈவினிங் வந்து பக்கத்துலேயே இருக்கும் கோவில், அங்கே வந்து எல்லாரும் போயிட்டு சாமி கும்பிட்டு celebration நடக்கும். அதை தான் இதுக்கு பின்னாடி வந்து ஆட் பண்ணியிருக்கேன், அதையும் பாருங்கள். கோவில்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் கோவில் மாதிரி கோபுரம்லாம் கிடையாதுங்க. இந்த கோபுரம் அப்படின்னாவே அது தமிழ்நாட்டில் மட்டும்தான். ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும் கோவில்லாம், ரொம்ப சின்னதாக ரொம்ப சிம்பிளாக இருக்கும். ரொம்ப வந்து பூ டெக்கரேஷன் அப்படி இப்படின்னு சொல்லி மாலை அந்த மாதிரி டெக்கரேட்டாக வச்சுருப்பாங்க கோவில். ஆனால் நம்ம ஊர் கோவில் மாதிரிலாம் ரொம்ப பெருசாலாம் இருக்காது பாருங்கள்.
खाएंगे तो सब हमको चोर समझेंगे। चोर आए।
அங்கே வந்து பார்த்தீங்கன்னா thiruvizha kadaigalum எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் பாருங்கள். பிரசாதம் பாருங்கள், ஃப்ரூட்ஸ் தான் கொடுக்குறாங்க. நம்ம ஊரில் புளியோதரை, சுண்டல் அந்த மாதிரி தான் வந்து பிரசாதம் கொடுப்பாங்க எல்லா கோயில்லையுமே. இங்கே வந்து ஃப்ரூட்ஸ் அந்த மாதிரி தான் கொடுக்குறாங்க. இங்கே மாதிரி அங்கேயும் எல்லாம் கூட்டத்தில் இடித்து பிடிச்சி வாங்குறாங்க. அப்புறம் கடைங்கள்லாம் பாருங்கள், ரொம்ப வந்து thiruvizha மாதிரி நடக்கும். ஆடி மாதம் ரொம்ப ஸ்பெஷலாக இருக்குமா அங்கே. நான்வெஜ் வந்து ஆடி மாதம் ஃபுல்லாகவே யாரும் சாப்பிட மாட்டாங்க. ரொ சொல்லப்போனால் வடநாட்டில் வந்து poojai அதெல்லாம் ரொம்பவே அதிகமாக இருக்கும். இந்த சாஸ்திரம் அதெல்லாம் அதிகமாக பார்ப்பாங்க. எப்போ எப்பயுமே அதிகமாக வந்து poojai அப்படி இப்படின்னு சொல்லிட்டு தான் பண்ணிகிட்டே இருப்பாங்க. ரொம்ப அதுக்கு வந்து இம்பார்ட்டன்ஸ் அதிகமாக கொடுப்பாங்க. அதே மாதிரி thiruvizha வும் அதிகமாக போ thiruvizha kadaigal நம்ம ஊரில் எப்படி thiruvizha கடை போடுறாங்க அந்த மாதிரி மேலான்னு சொல்லிட்டு போடுவாங்க, மேலான்னு சொல்லுவாங்க. அந்த கடை வீதிங்க தான் இது. அப்புறம் எக்ஸிபிஷன் நம்ம ஊரில் போடுவாங்கள்ல, அப்போ அந்த எக்ஸிபிஷனில் எப்படி விளையாடுறதுக்கு கேம்ஸ் அந்த மாதிரி ராட்டினம் அந்த மாதிரிலாம் இருக்கும் பாருங்கள். அதுவுமே இங்கே நிறைய இருக்கும். அதுவுமே வந்து பிள்ளைங்க போயிட்டு என்ஜாய் பண்ணுறாங்க. அப்புறம் கடைங்களே நிறைய வளையல் கடை, அப்புறம் வீட்டுக்கு தேவையானது சொல்லப்போனால் அங்கே நிறைய வந்து எல்லாம் வந்து பொருள் எல்லாமே பார்த்திங்கன்னா கைவினை பொருட்கள் அதிகமாக இருக்கும். அப்புறம் கிளாஸ் ஐட்டம் அதிகமாக இருக்கும். வீட்டுக்கு டெக்கரேஷன் பண்ணுறது தான் மோஸ்ட்லி. வீட்டெல்லாம் ரொம்ப டெக்கரேட்டாக அங்கே வச்சுப்பாங்க. அதுவும் இல்லாமல் அங்கே இருக்க மக்களுமே எப்போவுமே நல்லா ட்ரெஸ் பண்ணிவிட்டு லிப்ஸ்டிக் இல்லாமல் ஒரு மார்க்கெட்டு கூட போக மாட்டாங்களாம். பக்கத்தில் போனால் கூட ஒரு லிப்ஸ்டிக் இல்லாமல் போக மாட்டாங்களோ. ஹேர் ஸ்டைல் பண்ணிக்கிறது, பார்லர் போகிறது, நல்ல ட்ரெஸ் பண்ணிக்கிறது, அதெல்லாம் ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்க. நிறைய வளையல் போட்டுக்கிறது, பெரிய பெரிய குங்குமம் பொட்டு வச்சுட்டு குங்குமம்லாம் ரொம்ப நிறைய நீட்டாக வச்சுப்பாங்க. அந்த மாதிரி எல்லாமே அங்கே வந்து வித்தியாசமாக தான் இருக்கும். ரொம்ப வந்து மேக்கப்புக்கெலாம் இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்க, மேக்கப் திங்ஸ் வாங்குறதுக்கு. அதனால் கடை வீதிகள் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும், நிறைய பர்ச்சேஸ் பண்ணுவாங்க. அதுவும் பார்த்திங்கன்னா டெக்கரேட்டாக இருக்கும் எல்லாமே. வீட்டுக்கு வந்து நம்ம அழகுபடுத்துறதுக்கான பொருள் அதிகமாக இருக்கும். அப்புறம் இந்த ராட்னெல்லாம் அதிகமாக இருக்கும், அதையும் வந்து என்ஜாய் பண்ணுவாங்க. அடிக்கடி இந்த மாதிரி போடுவாங்களாம். அப்புறம் ஆஃபர், ஆடி ஆஃபர் நம்ம போடுற மாதிரி அங்கேயும் மேலே ஆஃபர்னு சொல்லிட்டு மேட்டு, அப்புறம் பெட்ஷீட்டு, பில்லோ கவர், அப்புறம் விளையாட்டு பொருள், அப்புறம் மேக்கப் திங்ஸ், இந்த நெயில் பாலிஷ், வளையல், அந்த மாதிரி ஃபேன்சி ஐட்டமும் அதிகமாக போடுவாங்களாம். எவ்வளோ கூட்டம் இருக்குது பாருங்கள். இது வந்து கிட்டத்தட்ட ஒரு டென் டேஸ் மேலேயே போடுவாங்களாம். அந்த மாதிரி thiruvizha கடையும் இருக்கும், அதையும் அவங்க வந்து இது பண்ணுவாங்க. ஒரு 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 விசேஷமாக இப்போ வந்து gokulashtami முடிஞ்சுதா, நெக்ஸ்ட்டு வந்து அக்டோ விநாயகர் சதுர்த்தி வருமா, அப்புறம் அதையும் நல்லா பண்ணுவாங்க. அப்புறம் அக்டோபரில் வந்து இது வரும், சரஸ்வதி poojai நம்ம கொண்டாடுறோம் இல்லையா, ஆயுத poojai. அதை வந்து அங்கே வந்து லக்ஷ்மி பூஜைன்னு சொல்லிட்டு ரொம்ப விமர்சையாக வந்து தசரான்னு சொல்லிட்டு ஒரு பத்து நாளுக்கு மேலேயே அவங்க செலிப்ரேட் பண்ணுவாங்க. கிட்டத்தட்ட பத்து நாள் லீவெல்லாம் விட்டுடுவாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா வீட்டில் வந்து நான் pastha தான் செஞ்சுருந்தேன். அதை இது கூட நான் வந்து சேர்த்துருக்கேன். ரொம் நான் இது வந்து அதிகமாக செஞ்சு கொடுக்கறல, எப்போவாவது ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக சாப்பிடணும் போல் இருக்குன்னு கேட்டாங்கன்னா, ஏன்னா இப்போல்லாம் இப்போ தான் லைக் இப்படி தான் பிள்ளைங்க லைக் பண்ணுறாங்க. மேகி, நூடுல்ஸு, pastha, இதில் ஒயிட் pastha, அப்புறம் காரமாக செய்கிற pastha, இப்படிலாம் இருக்குது வெரைட்டியாக. அது மாதிரி கேட்குறாங்க. நான் எப்போவுமே இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, பொங்கல், உப்புமா அதெல்லாம் இல்லாமல் இது ஒரு நாள் கேட்குறாங்க. அதனால் சிம்பிளாக வெங்காயம், தக்காளி போட்டு கொஞ்சமாக இஞ்சி பூண்டு போட்டு pastha வெந்நீரில் கொஞ்சம் நேரம் வேக வச்சுட்டு கலருக்கு சும்மா காஷ்மீர் சில்லி போட்டுக்கிட்டேன். அப்புறம் pastha கூட ஒரு மசாலா கொடுத்துருப்பாங்க, அதை போட்டுக்கணும். லைட்டாக வந்து உப்பு, அவ்வளோதான். ரொம்ப சிம்பிளாகவே முடிஞ்சிரும். லைட்டாக வந்து இதை வெந்நீரில் வந்து அரை வேக்கடாக வேக வைக்கணும். அதுக்கப்புறம் இந்த மசாலா போகிற வரைக்கும் கிளறுனா போதும். ஒரு மூணு பவுல் நாங்கள் மட்டும் சாப்பிட்டுக்கிட்டோம். பாப்பா ரெண்டு பேர், நான் மூணு பேர் மட்டும் இதை வந்து சாப்பிட்டுக்கிட்டோம்.
பாப்பாவோட அப்பாவுக்கு இதெல்லாம் பிடிக்காது. நாங்கள் மட்டும் செஞ்சு பசங்களுக்கு செஞ்சு கொடுத்தா அதுவே நாங்களும் செஞ்சுக்கிட்டோம்.
நீங்கள் அது கீழே இருந்துலேருந்து எக்ஸ்ட்ராவாக எடுத்து போட்டு.
டிஃபனுக்கு பதிலாக இது முடிஞ்சிருச்சு, இதுவே போதும். இதே வந்து நல்லா வயிறு ஃபில்லாக இருக்கும். அது வந்து ஒரு நாள் கேட்டாங்கன்னு செஞ்சு கொடுத்தேன். நெக்ஸ்ட்டு வந்து டுவெண்ட்டி ஃபிஃப்டீன் டேஸ்க்கு டேட்டுக்கு மேலே ஆயிடுச்சு இந்த மந்த்து. எதுவுமே வாங்கலை, கொஞ்சம் திங்ஸ் இருந்ததுனால இல்லாத மட்டும் நான் போய் வாங்கிட்டு வந்தேன். மெயினாக பார்த்திங்கன்னா ஆயில் வந்து அப்பப்போ நம்ம வாங்குற மாதிரி தான் இருக்கும். அப்புறம் இந்த ஐட்டம் இருக்குது பாருங்கள், வாஷிங் மிஷின் லிக்யூடு. நெக்ஸ்ட்டு வந்து அப்புறம் பாத்திரம் தேய்க்கிறது விம் சோப்பு, அப்புறம் துணி சோப்பு, துணி பவுட்ரு, அப்புறம் வந்து ஹார்பிக். இதெல்லாம் பார்த்திங்கன்னா வாங்காமல் இருக்கவே முடியாது, தவிர்க்கவே முடியாது. ஏன் அப்புறம் பார்த்துக்கலாம் இல்லைன்னா இருக்கவே முடியாது. அதனால் முக்கியமாக அதுதான். சோப்பு எனக்கு வந்து லஞ்சு டவல், அப்புறம் வந்து சாக்ஸ் ஐட்டம், கிச்சன் டவல், அதுக்கெல்லாம் மெயினாக தேவைப்படும். இன்னர்ஸ்லாம் மிஷினில் போடாமல் கையில் துவைப்பேன், அதனால் சோப்பு வந்து தேவைப்படும். அதனால் அது வந்து கண்டிப்பாக வாங்கணும், வாங்கிக்கிட்டேன். டீ தூள் தீர்ந்து போச்சு. அது வந்து ஏவிடி வந்து ஆஃபர் போட்டிருந்தாங்க, ரெண்டு டீ தூள் வந்து ஆஃபர் போட்டிருந்தாங்க, அதனால் அது ரெண்டு வாங்கிட்டேன். மேக்ஸிமம் வந்து ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் இருந்துச்சுன்னா சிம்பிளாக முடிச்சுப்போம். ஆஃபரில் என்ன இருக்கோ அது மாதிரி பார்த்து இந்த லிக்யூடு கூட வந்து நான் வந்து ஏரியல் வாங்குவேன். அப்புறம் இப்போ ஃபேபு கூட கொஞ்சம் நல்லா இருக்குது, அதுவும் வாங்கி யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஆனால் அது ஃபிஃப்டீன் டேஸில் வந்து இது போதும்னு சொல்லிட்டு இது வந்து டூ லிட்டர் போட்டிருந்தாங்க ஆஃபர்ன்ட்டு. அது எப்படி இருக்குன்னே தெரியல எனக்கே. தெரிஞ்ச மா தெரிஞ்ச வரைக்கும் பார்த்திங்கன்னா சுமாராக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா அது வந்து டூ லிட்டரே ஹண்ட்ரட் ருபீஸ். சரி இருக்கிற நாளுக்கு ஓட்டிக்கலான்னு சொல்லிட்டு நான் அதை வாங்கிக்கிட்டேன். அப்புறம் கம்பு சேமியா, கேழ்வரகு சேமியா அந்த மாதிரி கொஞ்சம் இடையில ஒரு ஒரு நாள் செய்கிறது. கோதுமை வாங்கியிருக்கேன், மழை அதிகமாக இருக்கிறதுனால அடிக்கடி இருக்கிறதுனால கொஞ்சம் காய வைக்க முடியல. சரி மாவாக வாங்கிக்கிட்டேன். கோதுமை வாங்கி வச்சுருக்கேன், அலசி காய போட்டு தான் அரைக்கணும். அப்புறம் பஜ்ஜி மாவு வாங்கி வச்சுக்கிட்டு அர்ஜென்ட்டுக்கு தேவைப்படும், திடீர்னு ஒரு ஸ்நாக்ஸ் இல்லைன்னா செய்கிறதுக்கு. குங்குமம் தீர்ந்து போச்சுன்னு வாங்கிக்கிட்டேன். அப்புறம் மசாலா ஐட்டம், கம்ஃபர்ட்டு, மெயினாக பெருங்காயம். அப்புறம் திடீர்னு ஒரு பொரியல் எதுவும் இல்லைன்னா பசங்களுக்கு ஒன்றுமே தொட்டுக்கிறதுக்கெலாம் அப்பளம் தேவைப்படும். அது அந்த மாதிரி முக்கியமான திங்ஸ் மட்டும் கொஞ்சம் ஸ்கூலுக்கு கொடுத்து அனுப்புறதுக்கு டேட்ஸும் நட்ஸும் கொஞ்சம் வாங்கியிருந்தேன். அப்புறம் ஆயில் முக்கியமாக. அப்புறம் டைடு தான் நம்ம வெளியில் லஞ்சு டவல் அதெல்லாம் துவைக்க தான், ஏன்னா துணிங்களுக்கெலாம் லிக்யூட் இருக்குது. அப்புறம் தீப எண்ணெய், நல்லெண்ணெய், இந்த மாதிரி முக்கியமான பொருள் மட்டும் கொஞ்சம் நான் வாங்கிக்கிட்டேன். இந்த கடுகு, சீரகம் அதெல்லாம் இருக்குது, அதனால் அதெல்லாம் வாங்கலை. அப்புறம் இந்த கறிப்பட்ட பொருளும் எல்லாம் காலி ஆயிடுச்சு. அப்புறம் சாமி தேவையான பொருள் தீப்பெட்டி, திருநூல், தீப எண்ணெய், ஊதுவத்தி அது எல்லாம் வாங்கியிருக்கேன். இது அதிகமாக நம்ம தீர்றது வந்து பார்த்திங்கன்னா விம் சோப்பு, ஹார்பிக்கு, லிக்யூடு, துணி சோப்பு, துணி பவுடர், அப்புறம் வந்து கம்ஃபர்ட்டு, இது ரெகுலராக தேவைப்படுறது. இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வடநாட்டு celebration gokulashtami எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங். Thank you.